Siragadikka Aasai சீரியல்ல ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிலீஸ் ஆகியிருக்குங்க. இப்ப பிஏ ரோகிணி கிட்ட பணத்தை கேட்டு மிரட்டிக்கிட்டு இருக்காப்ல இல்லையா? பணத்துக்கு ரோகிணி எங்க போவா? மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா ஏதாச்சும் ஃப்ராடு தானே தானே பண்ணி ஆகணும். ஏற்கனவே ஸ்ருதியும் மீனாவும் சீதாவுக்காக நகை எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? இப்ப இந்த நகையையும் எடுத்துக்கிட்டு வந்தவங்க பத்திரமா வைக்காம அதை சாமி ரூம்ல போயிட்டு சாமி முன்னாடி வச்சிடுறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட ரோகிணி பிஏவுக்கு ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி எங்கள் வீட்டில் இருக்கிற இந்த ஸ்ருதியும் மீனாவும் சேர்ந்து நகை எடுத்து வச்சிருக்கிறாங்க, நான் வீட்டில் யாரும் இல்லாதப்ப சொல்கிறேன், நீ வந்து எடுத்துக்கிட்டு போயிடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி வீட்டில் யாரும் இல்லாதப்ப ஃபோன் பண்ணி ரோகிணி பிஏ கிட்ட சொல்ல, பிஏவும் வீட்டுக்கு வந்து முகத்தை மூடிக்கிட்டு நகையை எடுத்துக்கிட்டு வெளியில போகலாம் அப்படிங்கிறப்ப கரெக்டாக நம்ம மனோஜ் வந்துடுறாப்புல. மனோஜ் பயங்கர தைரியமா வெளியே போக விடாம வீட்டுக்குள்ள தள்ளி தள்ளி சும்மா பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாப்புல. அதே நேரத்தில் நம்ம மீனாவும் ஸ்ருதியும் வந்துடுறாங்க. இதுக்கப்புறம் சும்மா இருப்பாங்களா? சும்மா போட்டு சாத்து சாத்துன்னு சாத்திடுறாங்க பிஏவை. ஆனால் பிஏ முகம் மூடி இருக்கிறதுனால யாரு அப்படிங்கிறது அவங்களுக்கு அடையாளம் தெரியல. பின்னாடியே நம்ம விஜயாவும் வந்துடுறாங்க. கடைசியாக தான் ரோஹிணி வர்றாங்க. இப்போ பிஏ நகையை எடுத்துக்கிட்டு எடுத்திருந்தாப்புல இல்லையா, அந்த நகையை meena பிடுங்கிடுறாங்க. ஸோ இதனால பிஏ கிட்ட நகையும் இல்லை. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பிஏ தப்பிச்சு ஓடிடுவாப்புல. கண்டிப்பாக யாரு அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் இதுக்கப்புறம் ரோஹிணி என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.